ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி இணைய வழி வகுப்புகள் உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள் செவன் டபுள் த்ரீ டபுள் எயிட் டூ ஃபோர் டூ ஃபோர் டூ மற்றும் முதலமைச்சர் அவர்களே தனி கவனம் செலுத்தி அதில் மக்களுக்கு தேவையான அனைத்து திட்டங்களையும் கொண்டு போய் சேர்க்கும் அந்த பணியை தினந்தோறும் கவனித்து வருகிறார் சிஎம் டேஷ்போர்ட் வழியாக அனுதினமும் அவரோட கணினியில் அந்த திரையில் அது தினந்தோறும் வந்து கொண்டிருக்கிறது ப்ராக்ரஸ் போன்றை பார்த்து கொண்டிருக்கிறார் அவ்வப்போது சிஎஸ் அவர் நடத்தும் அந்த ரிவ்யூவின் முடிவுகளை அவர் கவனிக்கிறார் எனவே அவரது நேரடி கண்காணிப்பில் இருக்கும் அனைத்து பகுதிகளிலும் தமிழகத்தில் பல அற்புதமான திட்டங்கள் எல்லாம் சரிவர மக்களை சென்றடைவா என்று பார்ப்பது நமது கடமையாகும் அரசு அதிகாரிகள் நமது ஆட்சியில் மிகப்பெரிய சிறப்பாக அந்த பணியை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள் இந்த ரெவியூவில் நிறைய இஷ்யூஸ் இருக்காதுன்னு நம்புற ஆனால் இருந்தாலும் இதை சரிவர கவனித்து அங்கே அங்கே இருக்கும் அந்த குறைபாடுகளை நீக்குவது நமது கடமை

தொடர்ந்து இதுபோன்ற ஆய்வுக்கூட்டங்களை நடத்தி பண்பு முதலமைச்சர் திட்டம் திட்டங்கள் மக்களை சென்றடை சென்றடைவதை உறுதி செய்யும் வேலையை மக்கள் பதவி நாங்கள் நிறுவனம் செய்து கொண்டு வருகிறோம் அந்த வகையில் இன்று நமது திருவாரூர் மாவட்டத்தில் எங்களது ஆர்வியர் அண்ணன் நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் பாராளுமன்ற உறுப்பினர் அதே நமது திருத்திரட்டி சட்டமன்ற உறுப்பினர் போன்றவர்கள் எல்லாம் இங்கே நாங்கள் எல்லோரும் இங்கே வந்து நமது மாவட்ட ஆட்சியர் அவர்களின் ஏற்பாட்டில் இங்கே மிக சிறப்பாக இன்று அந்த ஆய்வுக் கூட்டம் நடந்தது திருவாரூர் மாவட்டத்தை பொறுத்தவரை மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் மாவட்டம் மிக சிறப்பான முன்னேற்றங்களை இந்த கடந்த மூன்று ஆண்டுகளில் மிக சிறப்பாக படிப்படியாக முன்னேறி வந்து இன்று கடந்த காலங்களில் இருந்த பல இன்னலான ஒரு உரிக்கட்டான சூழ்நிலைகளெல்லாம் மீண்டு வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட பல மக்கள் இருக்கும் என்று வசிக்கும் இந்த பகுதிகளில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திராவிட நாயகன் அவர்கள் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார் அதற்கு இன்று நடந்த இந்த ரிவ்யூவில் நிறைய சாட்சி கிடைச்சது ரொம்ப சிறப்பான முன்னேற்றம் இந்த மாவட்ட ஆட்சியர்களுக்கு எனது பாராட்டுகள் நன்றிகள் நிச்சயமாக இன்னும் வரும் அடுத்த வரும் காலங்களில் திருவாரூர் மாவட்டம் நம்பர் ஒன் மாவட்டமாக மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக உண்டு அதற்கு தேவையான பணிகளை எல்லாம் அன்பு முதலமைச்சர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார் அவரது உத்தர உத்தரவின்படி நாங்களும் இங்கே பயணித்து இந்த ஒவ்வொரு நாளும் உத்தரோடு அவர்களது ஃபீட்பேக்கெல்லாம் வாங்கி அதற்கேற்ப பணிகளெல்லாம் இங்கே மிக சிறப்பாக நடந்து மாவட்டத்தில் இதுவரைக்கும் எத்தனை கோடியில் நடந்திருக்கு ஒட்டுமொத்தமாக பணிகள் ஒட்டுமொத்த டேட்டா நான் உங்களுக்கு கொடுக்குறேன் பட் ஆனால் ஒரே ஒரு சோட்டுக்கு ஒரு சோர் பாதம்ன்ற மாதிரி மன்னார்குடியில் மட்டுமே தாழ ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலே திட்டங்கள் வந்து வந்து குவிந்திருக்கு திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் இங்கே இருக்கிறார் அவருக்கும் தெரியும் இங்கே எத்தனை திட்டங்கள் இப்போ இப்போ வர திட்டங்கள் எவ்வளோ கோடி ரூபாய்க்கின்றதோட எவ்வளோ முக்கியமான திட்டங்கள் எல்லாம் நிறைவேற்றுக்கின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் இத்தனை கோடி ரூபாய்க்கு திட்டங்கள் வந்திருக்கிறது எங்களுக்கு பெருமை அதை தாண்டி எவ்வளோ முக்கியமான திட்டங்கள் எல்லாம் வந்துருக்கு நீங்கள் நீடாமங்கலம் மேம்பாலம் போன்ற ஒரு மகத்தான திட்டம் உங்களுக்கு எல்லாேருக்கும் தெரியும் நீங்கள் எல்லோரும் ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன் இந்த ஒட்டுமொத்த டெல்டா பகுதிக்கே ஒரு மிக முக்கியமான ஒரு திட்டம் நீடாமங்கலம் மேம்பால திட்டம் அப்படிப்பட்ட திட்டங்களை தேடி தேடி கொண்டு போய் சேர்த்து தேடி தேடி முடித்து கொண்டிருக்கிறார் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சரவர்கள் அவர் தேர்தல் காலத்தில் இதையெல்லாம் சொன்னாரோ எனக்கு தெரிஞ்சு திருவாரூர் மாவட்டத்தில் ஏறத்தாழ எழுபத்தைந்து சதவீதம் பணிகளை ஏற்கனவே முடித்து விட்டோம் இன்னும் ஒரு சில பணிகள் மட்டும்தான் அதுவும் இப்போ சில சில பல பணிகள் இப்போ ஆரம்பிச்சிருக்கோம் அதில் ஒரு சில மாதங்களில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை அந்த பணிகளில் நீங்கள் பார்ப்போம் எனவே கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிய மகத்தான ஆட்சி மாண்பு திராவிட நாயகன் அவர்களின் ஆட்சி

அப்படி எல்லாத்தையும் பேசியிருக்கோம் நான் முதலாம் சார் அவர்களின் இந்த இந்த பயணம் எல்லா பயணங்களும் போல இதுவும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பயணமாக இருக்கும் ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கும் ஒரு மகத்தான ரொம்ப மகத்தான வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் ஒரு மகத்தான பயணமாக இது அமையும் நிச்சயமாக நன்றி